வணக்கங்க. நம்ம யாரை கண்டு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவான் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு பயங்க. ஐயோ சனி பகவான் வந்துட்டாருன்னா நம்மளை உண்டுலேன்னு ஆக்கிடுவார் அப்படிங்கிற ஒரு பயங்க. 30 வருஷத்துக்கு அப்புறங்க தனது சொந்தமான ராசியான நம்ம கும்ப ராசியில் வந்து அவர் உட்கார்ந்துருந்தார். எப்போ? போன வருஷம். இப்போ 2025 பிறக்க போதும். இந்த 2025 இவர் வந்துங்க மீன ராசிக்கு ஷிஃப்ட் ஆக போகிறாரு. இந்த மீன ராசி வந்ததுக்கப்புறம் மற்றவங்களுக்குலாம் எப்படி இருக்குது? மீன ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற 11 ராசி, மொத்தமாக 12 ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு பலன் எடுத்து பார்த்தா அதில் வேறுபாடுகள் ஒன்று நல்லா இருக்கு, ஒன்று நல்லா இல்லைன்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன். சரிங்க, இந்த 12 ராசியில் நம்ம மனுஷ ஆட்கள் எல்லாம் ஏதோ ஒரு ராசியில் இருக்கிறோம். அந்த 12 ராசியில் 2025வது வருஷம் நம்ம சனி பகவான் சார் வந்துட்டாருன்னா என்ன மாதிரி நல்லது கெட்டது பண்ணுவார் அப்படின்னு ஜோதிடக்கலை மற்றும் பொது பலன்களை பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன். முதல் வந்துங்க மேச ராசி. 2025வது வருஷம் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு பார்த்தா இந்த மேச ராசிக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குதுங்க. கொஞ்சம் எதுலையும் அவசரப்படக்கூடாதுன்னு வச்சுங்களேன், பொறுமையாக இருக்கணுங்க. ரெண்டாவது, குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து போகணும். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா கசக்கு மசக்குன்னு சண்டை இது வருங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் பசங்களை சொன்னால் ஓ அப்படியா அப்படியும் இருக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ஈடுபடுறது குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்குன்னு வச்சுங்களேன். அதை விட்டு போட்டு அவங்க என்ன சொல்கிறது நாம என்ன செய்யறதுன்னு செஞ்சோம்னு வச்சுங்களேன் பல சிக்கல்கள் உண்டாகுங்க. அதுக்கு காரணம் நம்ம சனி பகவான் அண்ணன் தான் வச்சுங்களேன். மூணாவது பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வகை இருக்குல்ல, சொந்தக்காரங்க மாமன் மச்சான் அக்கா தங்கச்சி அத்தை கூட்டம் மாமன் கூட்டம் சித்தப்பன் கூட்டம் இப்படிலாம் உறவினர் வகை இருக்குல்ல, அந்த உறவினர் வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் செலவுகளும் ஏற்படும். செலவோட வைக்கிறது இல்லாமல் மகிழ்ச்சி கொடுப்பாங்க. செலவு செஞ்சால் மகிழ்ச்சி வரத்தானே செய்ய அப்படிங்கிறீங்களா? அதனால செலவு கூட அதிகமாக வரும், பார்த்து சிக்கனமாக இருந்துக்குங்க அப்படின்னு கொஞ்சம் உஷார்படுத்துறான்னு வச்சுங்களேன். அடுத்தது, கணவன் மனைவிக்கிடையே மற்ற இதை விட கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கும். சனி பகவான் அங்கிருந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுப்பாருங்க. அப்புறங்க ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு வருதுன்னு வச்சுங்களேன், மனசளவில் எல்லாம் சனி பகவான் தான் காரணம் அப்படி இருந்தால் கூட சனி பகவானுடைய அந்த ஆதிக்கம் குறையணும், பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னா உடனடியாக பக்கத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கார்ல, சிவபெருமான் நம்ம சிவன் கோயிலுக்கு போய் அங்கே போய் மனசார வழிபடுங்க. ஐயா என்னை வந்து உன்னோட இதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாடாப்படுத்துறாரு, எப்படியாவது காப்பாத்துன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பாருங்க. அப்புறங்க கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்களே, மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரத்தில், அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டுங்க கொஞ்சம் நல்ல லக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய ஆதாயம், அவங்ககிட்ட வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு இது கிடைக்கும் வச்சுங்களா, விஷயங்கள் கிடைக்கும், உங்களுக்கு பாசிட்டிவான அப்ரோச் கிடைக்கும். அதனால் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மேசராசியில் இருந்தால் கூட கொஞ்சம் அதிர்ஷ்டம்னு வச்சுங்களேன். இப்படி சனி பகவான் 2025 மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் இப்படியும் பண்ணுறார் அப்படியும் பண்ணுறார், கொஞ்சம் அனுசரித்து இருந்துக்கோணுங்க. அடுத்தது ரிஷபராசிங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானின் ஆதிக்கம் 2025 வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். எப்பவுமே ரிஷபராசிக்காரங்க ஒன்றுமே சரியில்லைங்க, சோறு மட்டும்தான் கிடைக்குது, மற்றது எதுவுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு மனசால வருத்தமாக இருப்பீங்க. அவங்களுக்கு மனதில் தைரியம், சோறு மட்டும் இல்லை, நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும், நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு மன தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்குன்னு வச்சுக்கல. ரெண்டாவது, புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா இது வரைக்கும் பாசிட்டிவாக ஒன்றும் வந்திருக்காது. ஆனால் இனிமேல் உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான ரூட் கிடைக்கும் போதுங்க இந்த சனி பகவான் வந்ததுக்கு அப்புறங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் அந்யோன்யம். முன்னே எடுத்துரிஞ்சு பேசுவாங்க, சண்டத்தை தோட்டத்துக்கெல்லாம் சண்டை வருங்க, சந்தைக்கு போகலான்னா சந்தைக்கெல்லாம் எதுக்கு போகிறேன், அதை போய் காய்கறி வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரிப்பு, கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை அதிகரிக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை ஹாப்பியோ ஹாப்பிங்க. யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்தோஷம் தானுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்துங்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வருஷம் 2025 அப்படின்னு நியூமராலஜி பிரகாரம் சொல்லியிருக்காங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2024 வந்துங்க 8ஆம் நம்பர் யாருக்குமே சரியில்லைன்னு இருந்தால் கூட இந்த 9ஆம் நம்பர் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் யாருங்க? நம்ம முருகன் தானுங்க. சென்னிமலை முருகன் கண்டிப்பாக தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லாத்தினுடைய குடும்பத்து மேலேயும் செலுத்துவான். அதனால் கொஞ்சம் வேகம், விவேகம், தைரியம், மனப்பக்குவம் எல்லாம் கிடைக்கும். அதனால் நீண்ட நாட்களாக இருந்த பல விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்குல்ல, அதெல்லாம் கைகூடுறதுக்கு உண்டான காரணம் காரியத்தோட நடத்தக்கூடிய அதிர்ஷ்டமான ராசி தானுங்க இன்னைக்கு ரிஷபராசியாக இருக்குதுங்க. அப்புறங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு மேலே என்ன வேணுங்க? சந்தோஷம் சென்னிமலை முருகன் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அப்புறங்க முருகப்பெருமான முதல்ல சொன்ன மாதிரி மறக்காமல் வழிபடுங்க டெய்லியும், இன்னும் எக்ஸ்ட்ரா நன்மைகள் கிடைக்கும், சந்தோஷம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். யாரை? சென்னிமலை முருகனை கூப்பிட்டாங்க. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாம் மற்றவர்களுடன் பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, ரைட்டுங்களா? எடக்கு முடக்கால பதில் சொல்லாதீங்க. அவங்க சொன்னாங்கன்னா அப்படிங்களா சாமி, சரி பார்க்கலாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் டக்கு டக்குன்னு வந்து கோவப்பட்டீங்கன்னா சிக்கல் நிறையா போயிடும். யாருங்க? கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும். மற்றபடி ரோஹிணி நட்சத்திரம் மற்றெல்லாம் ஜாம் ஜாம்னு இருக்குதுங்க, அடிச்சு விளாசுங்க, சரிங்களா? அடுத்த ராசி இந்த சனி பகவான் வந்ததுக்கப்புறம் அடுத்த ராசி மிதுன ராசின்னு பார்த்தீங்கன்னா செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருக்குல்ல, அது பத்தாம் இது வரைக்கும் இருந்திருக்கும். இப்போ வந்துங்க அப்பப்போ கைக்கு வந்துட்டே இருக்குங்க. தேவைக்கேற்ற செலவுக்கு உண்டான பணம் வரும்னு வச்சுக்கங்களேன், அவ்வளோதாங்க. அப்புறங்க வெளியில் செல்லும் போது, எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்க, வெளியூர் போகிறீங்க, இல்லை வேலைக்கே போகிறீங்க அப்படி இருந்தால் கூட தேவையான முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் இருக்கும்னு வச்சுக்கங்களேன். பைக்கில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, பஸ்ஸில் போனால் கூட கொஞ்சம் எதுலையுமே ஜாக்கிரதையாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக போகணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்னு வச்சுக்கங்களேன். இந்த சனி பகவான் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு கொடுத்துருவார், ஜாக்கிரதையாக போங்க, சரிங்க. அடுத்தது நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள், உடம்புல எப்போ பார்த்தாலும் சளிப்பா, தலை வலி, உடம்பு வலி பின்னுது, ஆஃபீஸ் வரைக்கும் வந்தால் முதுகு வலி, வேலையே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், கை கால் வலி ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்குங்க. அப்பேற்பட்ட நீண்ட நாட்களாக இருந்து வந்த சின்ன சின்ன நோய்கள்லாம் நீங்கி உடல் வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கியம் பெறுங்க. அதே பெரிய ஹாப்பியான நியூஸ் தானுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. அப்புறங்க நீங்கள் எப்பவுமே பெருமாள் மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோம்ல, அந்த பெருமாளை கண்டிப்பாக வழிபடுங்க. வழிபடுறது மூலம் பல சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வைப்பாருங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. எது சனி பகவான் வந்ததுக்கு அப்புறங்க, ரைட்டுங்களா? அப்புறம் மிருகசீரிடம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்க தானுங்க. அந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத பண வரவு திடீர்னு வருங்க. பண வரவு வந்தால் சந்தோஷம் நினச்சிக்காதீங்க, ஈக்குவலாக செலவும் வந்துருங்க. அதனால் பணவரவும் செலவும் ஈக்குவலாக இருக்கும். அதனால் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த சனி பகவான் 2020 வந்ததுக்கு அப்புறங்க. மற்றபடி ஓஹோனம் இல்லாட்டி அமோகமான ராசி தானே இந்த மிதுன ராசி. அடுத்தது நம்ம கடகராசிங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் மற்ற வருஷத்தை விட இந்த வருஷங்க. வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க அதிகமான வாய்ப்பு தெரியுதுங்க. நீங்கள் கொஞ்சமாக வியாபாரம் நடக்குன்னு பார்ப்பீங்க, ஆனால் எதிர்பாராத விதமாக விற்பனை அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு கொள்முதல் அதிகம் பண்ணணும், விற்பனை உண்டான சந்தையும் மதிப்பு அதிகமாக இருக்குது, பண வரவும் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். வியாபாரத்தில் வியாபாரம் பண்ணுறீங்களே, அதுக்கு ஆப்போனண்ட்டாக சக வியாபாரிகள் போட்டி அதிகமாக தான் இருக்கும். அதையும் மீறி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் வழி காமிப்பாருங்க. அதை கரெக்டாக என்ன சொல்ற சூட்சமமாக யூஸ் பண்ணிக்கோன்னு வச்சுங்களேன். தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபடணும். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட வழிபட, குரு பகவான் வழிபட வழிபட, நம்ம சனீஸ்வர பகவான் இருக்கார்ல, சரிப்பா நம்ம பிரதரையே நீ கூப்பிடுறேன், நான் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் ஒதுங்கி பாருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமான ஹாப்பியான லைஃப் கிடைக்குன்னு வச்சுங்களேன். அப்புறங்க பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்கீங்களே இந்த கடக ராசியில், இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. அதில் நல்ல நண்பர்கள் யார், கெட்ட நண்பர்கள் யாருங்கள பாகுபடுத்தி நல்ல நண்பர்களை நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு அவங்க சொல்கிற வழியை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல வழி நல்லதாகவே பிறக்கும் அப்படின்னு கடக ராசிக்கு பொதுவான பலன்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது சிம்ம ராசிங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத காரிய அனுகூலம் டக்குன்னு சாதகமாக முடிஞ்சிடும். அவங்க சொல்லியிருப்பீங்க எப்போவோ, இது வரைக்கும் கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. திடீர்னு ஏப்பா போன வருஷத்துல ஒரு விஷயம் சொன்னேன் மறந்துட்டேன், இப்போ தான் அவரை பார்த்தேன் ஓகேன்னு சொல்லிட்டார் அப்படின்னு நண்பர்களிடத்தில் சொல்லியிருப்பீங்களா, அந்த காரிய அனுகூலம் நண்பர்களிடமிருந்து சாதகமான சூழ்நிலை வருங்க, சந்தோஷமா இருங்க. அப்புறங்க வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். தொழில் முதலீடு போட்டிருப்பீங்க, லாபமே இல்லைன்னு புலம்பியிருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் டக்கு டக்குன்னு எதிர்பார்த்ததுக்கு ஈக்குவலாக நீங்கள் லாபம், பணம், தனவரவு எல்லாம் வருங்க, ஹாப்பியாக இருங்க. அப்புறங்க தாயின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கூடுதல் செலவு வரும். அம்மா இருக்காங்க வீட்டில் இருந்தால் கொஞ்சம் அதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தேவைகள் சின்ன சின்னதாக இருந்தால் கூட அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுவதற்கு கூடுதல் செலவுகள் கொஞ்சம் வருங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, அம்மா தானுங்க செஞ்சு விட்டு போங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரிங்க இதனால் பணத்தை கொஞ்சம் சேமித்து வச்சுக்கோங்க. திடீர்னு அம்மா ஒன்று கேட்குறாங்க, ஒரு சூழ்நிலை வந்து முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எப்பவுமே சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு வச்சிட்டிங்கன்னா, அது அம்மாவுன்னு தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான்னு வச்சுங்களேன். அப்புறங்க கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை எப்பவுமே காலங்காலத்திலே திங்க் பண்ணிக்கணும், லேட்டாக திங்க் பண்ணாதீங்க. காலையிலேயே திங்க் பண்ணிட்டீங்கன்னா, எதுக்காக காலையில் சொல்கிறேன்னா, எந்திரிச்சோன்னே நேராக சென்னிமலை முருகனை வழிபடுங்க. முருகா நீ தான் எனக்கு வழிகாட்டணும், ஒரு முயற்சி செய்யலான்னு இருக்கேன், நீ தான் வழிகாட்டணும், முருகனை ஏற்பாடு மீன் சொல்லிட்டீங்கன்னா அவர் அதுக்குண்டான ஏற்பாட்டை அவர் முன்னமே பண்ணி வச்சிருவார். அப்பேற்பட்ட புதிய முயற்சிகளை நீங்கள் காலையிலேயே முருகப்பெருமானை கும்பிட்டு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இது வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் இல்லை, உங்களுக்கு பாசிட்டிவாக முடியும்னு வச்சுங்களேன். நீண்ட நாட்களாக காத்திருந்த அனைத்து விஷயங்களும் நடக்க வாய்ப்புள்ளது. ஏதோ கல்யாண பெண்டிங் இருக்கலாம், தொழில் பெண்டிங் இருக்கலாம், ஏதாவது கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கலாம். அதெல்லாம் வந்துங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்யூஷன் கிடைக்க போகிற வருஷங்க 2025 உங்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு. வியாபாரத்தில் விற்பனை பெருசாக இருக்காதுங்க, மைனஸாகவும் இருக்காது, வழக்கம் போல் லெவலாக நடந்துட்டு இருக்குங்க. அதை வச்சுக்கிட்டு குடும்பம் மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் சேமிப்பு இப்படியே இருக்கலாம்னு வச்சுக்கல. பெரிய அமோகமாக இல்லாட்டி கூட மைனஸில் இருக்காது, ஓகே தானுங்க. அதே பெருசுங்க. மற்ற ராசியை போட்டு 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 தள்ளு தள்ளுன்னு தள்ளுதுங்க நம்ம சனீஸ்வர பகவான். ஆனால் உங்களால் அப்படி பண்ணாதுன்னு வச்சுக்கங்களேன். முருகப்பெருமானை கூப்பிட்டு டெய்லி கும்பிட்டே இருங்க, எல்லாம் சரியா இருங்க. அடுத்ததுங்க அப்புறம் வெங்கடேச பெருமான், அதாவது நம்ம வெங்கடேச பெருமான் யாருங்க? பெருமாள் தானுங்க. அவரையும் மனசில் நினச்சிக்கங்க. முருகன் ஒரு பக்கம் வழிபட்டும், பெருமாள் ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மாமனுமே முருகனும் வெவ்வேறா எல்லாம் ஒன்று தானுங்க. நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் வழிபட்டா நல்லதே நடக்கும்னு வச்சுங்களேன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்களா கன்னிராசியில், அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்க. பிரச்சனையோட செலவும் வருங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அவங்களுக்கு ஒரே வழி சென்னிமலை முருகனும் நம்ம பெருமாள் தானுங்க. மனசார கும்பிட்டுங்க. மற்றபடி கன்னிராசி ஓஹோனும் இல்லை கீழேயும் இல்லை, சுமாரான ராசின்னு வச்சுங்களேன். சுமாரான சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்குது. ஓகேங்களா, நல்லதுங்க. அடுத்ததுங்க துலாம் ராசி. இந்த துலாம் ராசி எடப்போற ராசிங்க. அவங்களுக்கு வந்து எப்பவுமே மனதில் தெய்வ பத்தி திடீர்னு அதிகரிக்குங்க. போன வருஷம் வரைக்கும் என்ன வாழ்க்கை அப்படின்னு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ கடவுள் நினச்சா தான் முடியும்பா, நம்ம மனசுனால ஒன்றும் முடியாது அப்படின்னு தெய்வ நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு ரெண்டு பணம்னு நினைப்பாங்க, கோயில் போய் அமைதியாக உட்காந்துருப்பாங்க, கோயிலில் போய் மனசார வேண்டிக்குவாங்க. அதனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுவும் முருகன் கோயிலுக்கு, அதுவும் குறிப்பாக முடிஞ்சால் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா முருகன் பாப்பா இதுதான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு கண்டிப்பாக நல்லது பண்ணுவாருங்க. கடன்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாங்கிட்டீங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். கடனே வாங்காதீங்க. அதனால் முடிஞ்ச இருக்கிறத வச்சு தொழில் பண்ணணும், இருக்கிறத வச்சு செலவு பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஹாப்பியோ ஹாப்பி தானுங்க இந்த வருஷம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குமா அப்படின்னா கொஞ்சம் அதிகரிக்குங்க, பண வரவும் அதிகமாகும். அப்புறம் டெய்லியும் பார்த்தீங்கன்னா போகிறப்போ முப்பெருமானுடைய முதல் பெருமான் விநாயகனை ஒரு கும்பிடு கும்பிட்டுருங்க. விநாயகா நீ தான் முதல் கடவுள் பார்த்துக்கோ அப்படின்னு. அப்புறம் அப்படியே குலதெய்வத்தும் கும்பிட்டுங்க. விநாயகன், குலதெய்வம், சென்னிமலை முருகன் மூணையும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிருன்னு வச்சுங்களேன். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க துலாம் ராசிக்காரங்க. அந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உணவு விஷயம்தான் பெரிய டேஞ்சருங்க. உணவு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். எது தேவையில்லையோ வெளியில் கிடக்கிறது கண்டது கிடச்சா சாப்பிடாதீங்க. வீட்டில் செஞ்சதை போய் சாப்பிடுங்க. ஹோட்டலில் சாப்பிடணும், நல்ல ஹோட்டலாக சாப்பிடுங்க. ஏன்னா உணவு விஷயத்தில் மைனஸாக கண்டதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு எடுத்து போடுங்க. உடம்பு கெட்டால் செலவுகள் அதிகம் வந்துடும். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க துலாம் ராசிக்காரங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவுமே ஈடுபடாதீங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. பழசு என்ன செய்கிறீங்களோ அப்படியே போயிட்டு இருக்கட்டும். பழைய ரூட்லேயே போங்க, புது ரூட்லேயே வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் சிக்கல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறங்க அதே போல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அமோகம், சந்தோஷமா இருக்கலாம் குடும்பத்தில், ஹாப்பியாக ஹாப்பிங்க. அடுத்தது பைரவர் இருக்கார்ல, நம்ம பைரவரை கண்டிப்பாக கூப்பிடுங்க, வழிபடுங்க. பைரவா காப்பாத்தப்பா அப்படின்னு பைரவரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இந்த சனீஸ்வரன் தாக்கத்திலிருந்து கொஞ்சம் சாதகமான பலன்கள் வரும். சனீஸ்வரன் ஒதுங்கி நிற்பார். பைரவனே கூப்பிடுறேன், நான் என்ன பண்ணுறது அப்படிம்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே சென்னிமலை முருகனையும் மனசார நினச்சிக்கங்க, நல்லதே நடக்குங்க. அடுத்ததுங்க வியாபாரத்தில் எப்போதும் போல சுமாரான சூழ்நிலை, அவ்வளோதான். பெருசாக ஓகோன்னு இல்லைங்க, மைனஸில் போகாதுங்க. கரெக்டாக வரவுக்கும் செலவு கரெக்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். வியாபாரம் படு மந்தமாக இருக்காதுங்க, படு மோசமாகவும் இருக்காது, லெவலாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதே போதும், அப்படியே பண்ணிக்கங்க. இந்த விருச்சிக ராசியில அனுசம் அப்படின்னு நட்சத்திரம் இருக்குதுங்க. அந்த அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணிச்சுமையின் காரணம் ஒர்க்லோடு அதிகமாகவே இருக்குங்க. உடம்பு வலி இதுக்கு தான் செய்யுங்க. என்ன பண்ணுறதுங்க, உடம்பு வலி போகணுன்னா ஏதாவது தைலக்கு தேய்ச்சிட்டு படுத்தா கூட அந்த பெயின் மனசுலையும் கொஞ்சம் இருக்குங்க. அதையெல்லாம் போக்குறதுக்கு நம்ம சென்னிமலை முருகனை வேண்டிக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹா ஓஹோன்னு இல்லாட்டியும் ஓஹோ அப்படிங்கிற ஒரு ராசி தான் வச்சுங்களேன். இந்த சனீஸ்வர பகவான் வந்துங்க 2025 தனுசு ராசிக்கு என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். பழைய முயற்சியிலே இருக்கட்டும். பழைய வேலைக்கு போங்க, பழைய வியாபாரங்கள் அப்படியே இருக்கட்டுங்க. புதுசுக்கு பெரிய சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதனால் பழைய என்ன இருக்கோ அப்படியே இருக்கட்டுங்க. வாழ்க்கை துணை, அதாவது ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபுங்க, ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட், இப்படி வாழ்க்கை துணை உறவுகள் இருக்குதுல்ல, சொந்தக்காரங்க, அவங்க மூலிமா கொஞ்சம் செலவுகள் அதிகம் வரும். கடன்லாம் கேட்பாங்க, பார்த்து லெவலாக கொடுங்க. கொடுத்து போட்டு வள்ளின்னு சொந்தக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்க. அதனால் செலவுகள் அதிகம் தான் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க. எதை செலவிடணும், யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணிக்கங்க. சேராமல் தனித்தனியாக பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இந்த வருஷத்துக்குள்ளே பெருசாகி போய் குடும்பத்தில் வேறு மாதிரி போயிருன்னு வச்சுக்கங்களேன். கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அப்புறங்க குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் இருக்குங்க, அதை அப்படியே விட்றாதீங்க. நீங்கள் ஏதாவது உள்ளே போய் ஏன் அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா தான் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வரும். நீங்கள் தலையிடக்கூடாது, குடும்பமாச்சும் அவங்களாச்சும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டீங்கன்னா அது பிரச்சனைகள் வேறு மாதிரி போயிடும். அது மாமனார் மாமியாகட்டும் சகலையாகட்டும் யாராக இருந்தாலுமே ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் போனால் தான் முற்றுப்புள்ளியே வரும். அந்த அளவுக்கு தான் தனுசு ராசியினுடைய பவர் இந்த நம்ம அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. மறக்காம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக தலையிடுங்க. அப்போ தான் சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா பிரச்சனை பெருசாக போயிருங்கோ, மறந்துடாதீங்க. அதே போல் வியாபாரத்தில் பணியாளர்கள் இருக்காங்களே, அசிஸ்டன்ட், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்க ஏதாவது பேசுவாங்க, நீங்கள் கசா முசான்னு பேசுனீங்கன்னா போங்க சார் நான் வேறு வேலைக்கு போகிறேன்னு உங்களை அம்பான்னு விட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு ஆள் தடுமாற வேண்டியது இருக்கும். பணியாளர்களை தயவு செய்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இந்த வருஷம் மட்டும் ரொம்ப கோபதாபம்லாம் படாதீங்க. சரிப்பா சரிப்பா பண்ணிக்கலாம் விடு, சம்பள உயர்வு தான் கேட்டிருக்கேன், கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறேன், ஏதோ நீ 100 ரூபா கேட்டால் ஒரு 30 ரூபா தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பாலிசாக பேசி அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கி பழகிங்க தனுசு ராசி நேயர்களே. இல்லை சிக்கலாகி போயிருங்க. நீங்கள் மறக்காமல் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல, பக்கத்தில் ஏதாவது இருந்தால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா ஆஞ்சநேயரை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். எந்த தடை வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி விட்டுருவாருங்க. ரைட்டுங்களா? அப்புறம் அடுத்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் ஓஹோன்னு இருக்குங்க இந்த வருஷம். சனீஸ்வரன் அண்ணன் வந்ததுக்கப்புறம் சந்தோஷமா இருங்க. அப்புறம் குடும்பத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க ஏதாவது ரெண்டு காரியம், அதை வந்து கோவம் வருங்க. அவங்கள அனுசரித்து நீங்கள் நடந்துக்கணுங்க. அப்பா அம்மா அல்லது யாராவது மூத்தவங்க இருந்தால் சொன்னால் கேட்க மாட்டீங்க. அவங்க என்ன சொல்கிறது சும்மா நைன் நைன்ட்டு அப்படிம்பீங்க. ஆனால் பெரியவங்க சொன்னால் அது ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு நிதானமான போக்கு இருக்குது. அந்த நிதானமான போக்கை நீங்கள் கடைபிடிச்சு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக லைஃப்பை மூவ் பண்ணுங்கள். இளைய சகோதரர்கள் இருக்காங்களே, பிரதர்ஸு அல்லது சிஸ்டர்ஸு, இவங்ககிட்ட கொஞ்ச நாளாக மனஸ்தாபத்தை இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சரியாயிங்க. கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை நீங்கி குடும்ப உறவுகள் வந்து வலுப்பெறும்னு வச்சுங்களேன். யாருக்குங்க? மகர ராசிக்கு. அப்புறங்க அம்பிகை இருக்காங்களே, அந்த சுவாமி அம்பிகையை நீங்கள் மறக்காமல் டெய்லி காலையில் விளக்கு போட்டு வழிபடுங்க. கோயிலுக்கு போனால், இல்லைன்னா வீட்லேயே அம்பிகை தெய்வம் இருந்தால் வழிபடுங்க. மனசார அம்பிகையை மனசில் நினச்சிக்கங்க. அதே சமயத்தில் முருகனை மறந்துடாதீங்க, அது சென்னிமலை முருகனை மறந்துடாதீங்க. சந்தோஷமான வாழ்க்கைக்கு உண்டான வழிகளை கண்டிப்பாக அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. யாருக்கு? மகர ராசி நேயர்களுக்கு. மூல நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்களே இந்த மகர ராசியில், அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் திடீர்னு கிடைக்குங்க. ரைட்டுங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க, மனசு விட்டுறாதீங்க. மகர ராசிக்கு ஓகே தான், மோசம் இல்லைங்க. கும்பராசி தானங்க, புதிய முயற்சிகள் வேண்டாங்க. இப்போ தானே வந்து சனீஸ்வரன் அங்கிருந்து ஜம்பாக இந்த பக்கம் வந்திருக்காரு. அந்த ஜம்பில் கொஞ்சம் ஓத ஓத அடிக்கத்தான் செய்யும். அதனால் புதிய முயற்சிகள் தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்க. தந்தை வழியில் எதிர்பாராத பண உதவி, ஏதாவது சொத்து பத்து பழசெல்லாம் இருந்தால் விற்று உங்களுக்கு உண்டான ஷேர் கண்டிப்பாக வருங்க. போகிறப்ப சனீஸ்வரர் அள்ளி கொடுத்துட்டு போவான்னு சொல்லுவாங்களே, அதில் இதையும் வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி தந்தை வழி எதிர்பாராமல் உதவிகள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல மிகுந்த கவனம் தேவை. கொஞ்சம் முனக்கு முனக்கு அதாவது கொடுத்தா வராது, அப்புறம் வாங்குறப்போ உங்களை ஏமாத்திடுவாங்க. அதனால் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பணத்தில் உஷாராக இருக்கணும், ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும்னு வச்சுங்களேன். அப்புறம் லட்சுமி நரசிம்மர் இருக்கார்ல, அவரை வழிபடுங்க, பவர்ஃபுல் சாமிங்க. அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபட வழிபட உங்களுக்கு தடையெல்லாம் நீங்கி பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும், மகிழ்ச்சியுமே அதிகரிக்குன்னு வச்சுங்களேன். இதில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னென்னா மற்றவர்களுடன் சுமூகமாக நடந்துக்கணும். நீங்கள் மற்ற கோச்சுக்கு கூடாது, அவன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு. சதய நட்சத்திரத்தில் வந்தவங்க கொஞ்சம் முன்ன பின்ன கோவம் வருங்க, எதுக்குமே முன்பின் யோசிக்காமல் செஞ்சிருவீங்க. அவங்கெல்லாம் இந்த கும்பராசியில் தான் இருப்பீங்க. அவங்கெல்லாம் சனீஸ்வரன் மனசில் நினச்சி பாருங்க, ஐயோ பாடா படுத்திட்டாருன்னு. ரொம்ப பேசுனீங்கன்னா எச்சா பாடா படுத்திடுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, சரிங்களா? அடுத்தது மீனராசிங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் எப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன சாதகமாக ஸ்டார்டிங்கில் கொடுக்குறாரு, தப்பு வராதுங்க. சனீஸ்வரர் இப்போ தானே முதல் பாதத்தில் வந்திருக்காருங்க.
அதாவது முதல்ல உள்ளே வந்திருக்கார். அதனால் கொஞ்சம் புதிய முயற்சிகள் நல்லாவே நடக்குன்னு வச்சுங்களேன். சகோதரர்கள் கேட்கும் உதவியை நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை அது மட்டும் நினச்சிக்காதீங்க. சகோதர சகோதரிகள் பிரதர்ஸாக இருப்பாங்களே, ஏதாவது பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவங்களும் அமோகம் அவங்கள வாழ்த்திட்டு செய்வாங்க. வியாபாரத்தில் சில சில பிரச்சனைகள் அடிக்கடி வருங்க. வந்தால் கூட நீங்களே அதை சமாளிக்கக்கூடிய சக்தியுமே கொடுத்துருவாரு சென்னிமலை முருகன். மறக்காம முருகனை கூப்பிட்டு வழிபட்டுக்குங்க, ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அப்புறங்க மகாலட்சுமியை கூட வழிபட்டு முருகனோடு சேர்த்து மகாலட்சுமியும் சாமி கும்பிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு இணக்கமான ஒரு வாழ்க்கை கிடைக்கட்டும் அப்படின்னு அவங்களே உங்களுக்கு வழிவகுப்பாங்க. அதனால் மீன ராசிக்காரங்க ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு வச்சுங்களேன். அப்புறம் உத்தராதி நட்சத்திரம் இருக்குல்ல, இந்த உத்தராதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டுங்க நண்பர்களால் வந்து சில சங்கடங்கள் வருங்க. நண்பர்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க. வருங்க சங்கடங்கள் வந்து டக்குன்னு நீங்கிருன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் கொஞ்சம் மீனராசிக்காரங்க எதுக்கும் உஷாரா இருங்க, ரைட்டுங்களா? இதுதானுங்க பொது பலனில் சனீஸ்வர பகவான் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இதில் யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம்னு கொஞ்சம் ஓப்பனாக பார்த்துருப்பீங்க. சாதகமாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கங்க, பாதகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க, ரைட்டுங்களா? யாருக்கும் பெரிய உயிர் தொந்தரவு அது மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுத்துட்டு அள்ளி கொடுப்பார் நம்ம சனீஸ்வரன். அப்புறம் கஷ்டத்தை கொடுத்து நன்மையை கொடுத்தா நீண்டு நிலச்சி நம்ம செல்வம் தனவரும் பர்மனெண்ட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். இதைத்தான் நம்ம சனீஸ்வரன் பகவானும் சென்னிமலை முருகன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? கஷ்டத்தை கொடு முருகா, ஆனால் தாங்கக்கூடிய மனசக்தியை கொடு அப்படின்னு வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கட்டும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். போயிட்டு வரட்டுங்களா? நன்றி, வணக்கம். மறக்காம vajram astro அப்படிங்கிற நம்ம தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. வணக்கங்க.